ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு தேர்தல் களத்தின் ஆகப்பெரிய பேசுபொருள் G. K. Moopanarஇன் tamil maanila congress. அப்பொழுது பெற்ற வெற்றியை தொடர்ந்து அடுத்தடுத்த தேர்தல்களில் வெற்றிகளை தீர்மானிக்கும் சக்தியாக tamil maanila congress விளங்கியது. உண்மையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலின் பொழுது congress கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளராக மூப்பனார் முன்னிறுத்தப்பட்டார். மூப்பனாரை முதலமைச்சராக்க ராஜீவ்காந்தி பதினான்கு முறை தமிழகத்திற்கு வந்து பிரச்சாரம் செய்துவிட்டு சென்றார். ஆனால் அந்த தேர்தலில் congress கட்சியால் இருபது சதவிகித வாக்குகளையும் இருபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களையும் மட்டுமே பெற முடிந்தது. இங்கே குறிப்பிட வேண்டியது என்னவென்றால், அந்த தேர்தலில் congress தனித்து களம் கண்டது. மூப்பனார் congress கட்சியின் தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருந்தார். அந்த அளவிற்கு பெரிய தலைவராக இருந்த மூப்பனார் ஏன் congress கட்சியை விட்டு விலக வேண்டும்? காங்கிரசுக்கு போட்டியாக தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டும்? மூப்பனார் தனிக்கட்சி கண்டதற்கும் அப்போதைய பிரதமர் நரசிம்மராவிற்கும் என்ன சம்பந்தம்? ஜெயலலிதா எதிர்ப்பில் தொடங்கப்பட்ட tamil maanila congress பின்னாளில் ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டது ஏன்? அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து உருவான கட்சியா அல்லது திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சியா? ஒருவேளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதை நரசிம்மராவ் தவிர்த்திருந்தால் tamil maanila congress உருவாகியிருக்காதா? மூப்பனார் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸை நடிகர் ரஜினிகாந்த் ஆதரித்தது ஏன்? இதுபோன்ற பல்வேறு கேள்விகளுக்கு விடை தேடினால் tamil maanila congress கட்சி உருவானதற்கான பின்னணி தெரிய வரும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு மே இருபத்து மூன்று மற்றும் இருபத்து ஆறாம் தேதிகளில் தேர்தல் நடைபெறும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் டி என் சேஷன் அறிவித்தார். தமிழகத்திற்கு மே இருபத்து ஆறாம் தேதி தேர்தல். அதிமுக congress கட்சியுடன் இருந்த கூட்டணியே அந்த தேர்தலிலும் தொடர்ந்தது. விடுதலை புலிகள் ஆதரவு உள்ளிட்ட காரணங்களைச் சொல்லி ஆட்சி கலைக்கப்பட்ட திமுகவோடு ஜனதா தளமும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட்டணி அமைத்திருந்தன. தனது அரசு கலைக்கப்பட்டதற்கு நியாயம் கேட்டே பிரச்சாரம் செய்வது என்று முடிவு செய்திருந்தது திமுக. தேர்தல் பிரச்சாரம் உச்சகட்டத்தை எட்டியிருந்த நிலையில் மே இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று ஸ்ரீபெரும்புதூருக்கு பிரச்சாரம் செய்ய வந்தார் ராஜீவ்காந்தி. அந்த தொகுதியின் congress வேட்பாளர் மரகதம் சந்திரசேகர் நேரு குடும்பத்தினருக்கு எப்பொழுதும் நெருக்கமானவர். அந்த அடிப்படையில் அவருக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்திருந்தார் ராஜீவ். அப்பொழுது யாரும் எதிர்பாராத விதமாக ஒரு பெண் ராஜீவ்காந்திற்கு சந்தனமாலை அணிவித்துவிட்டு ஆசி பெற கீழே குனிந்தார். அடுத்த நொடி என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. பயங்கரமான வெடிச்சத்தம் கேட்டது. மனித வெடிகுண்டு தாக்குதலை நிகழ்த்தி இருந்தது. அந்த தாக்குதலில் ராஜீவ்காந்தியின் உடல் சிதறியது. அவருடைய உடலை மூப்பனார் அடையாளம் காட்டினார்.
பிரச்சாரத்திற்கு வந்த ராஜீவ்காந்தி மனித வெடிகுண்டால் கொல்லப்பட்டார் என்ற செய்தி இந்தியா முழுவதும் பரவியது. ராஜீவ்காந்தி படுகொலை மற்ற மாநிலங்களில் எதிரொலித்ததை விட தமிழக தேர்தல் களத்தில் பல மடங்கு எதிரொலித்தது. நூற்று அறுபத்தி எட்டு தொகுதிகளில் போட்டியிட்ட அதிமுக நூற்று ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட ஐந்து கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் கை சின்னத்தில் போட்டியிட்ட ஒருவரும் வெற்றி பெற்றனர். திமுகவில் கருணாநிதியை தவிர அனைவரும் தோல்வியை தழுவினர். அதிமுக congress கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது. ஆட்சியை ஏன் கவிழ்த்தார்கள் என்ற கேள்வியை முன்வைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் எம்ஜிஆர் வெற்றி பெற்றது போல வெற்றி பெற எண்ணிய திமுகவிற்கு மிகப்பெரிய தோல்வி கிடைத்தது. ராஜீவ் படுகொலை ஏற்படுத்திய அனுதாப அலையில் ஜெயலலிதா முதன்முறையாக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருந்தார். இனி தமிழ்நாட்டில் திமுக மீண்டெழ முடியாது என்று மீண்டும் பேச ஆரம்பித்தனர். ஆம், எமர்ஜென்சிக்கு பிறகு மூன்று முறை ஆட்சியை கைப்பற்ற முடியாத போது திமுக இனி அவ்வளவுதான் என்று பேசப்பட்டது. அதேபோல மீண்டும் பேச்சுக்கள் எழுந்தன. வெற்றி பெற்ற பிறகு முதலமைச்சர் ஜெயலலிதா அதிமுகவின் வெற்றி விழா மாநாட்டை மதுரையில் வைத்து நடத்தினார். திராவிட இயக்க வரலாற்று கண்காட்சி, தொண்டர்களின் ஊர்வலம் என பிரம்மாண்டமாக நடந்த அந்த மாநாட்டின் இறுதியில் பேசிய ஜெயலலிதா பேசிய பேச்சுதான் tamil maanila congress என்ற கட்சி உருவானதற்கான விதை. தேர்தலில் கடந்த முறை நாம் பெற்ற வெற்றிக்கு ராஜீவ்காந்தியின் படுகொலை ஏற்படுத்திய அனுதாப அலைதான் காரணம் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ராஜீவ் மரணம் அடையாமல் இருந்திருந்தாலும் இதே போன்ற பிரம்மாண்ட வெற்றியை அதிமுக பெற்றிருக்கும். எம்ஜிஆர் ஆட்சி வேண்டும் என்று தமிழக மக்கள் விரும்பினார்கள். அப்படிப்பட்ட நிலையில் எவராலும் எந்த சக்தியாலும் எந்த நிகழ்ச்சியாலும் இந்த முடிவை தடுத்திருக்க முடியாது. இதுதான் அந்த மாநாட்டில் ஜெயலலிதா பேசிய பேச்சு. அந்த பேச்சு அதிமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ராஜீவின் ரத்தத்தால் நான் ஆட்சிக்கு வரவில்லை என்று ஜெயலலிதா பேசியது வார பத்திரிகைகளின் தலைப்புச் செய்தியாக மாறி பரபரப்பை கிளப்பியது. ஜெயலலிதாவின் பேச்சு கேட்டு congress மூத்த தலைவர்கள் பலர் ஆத்திரமடைந்தனர். இருப்பினும் கூட்டணி தர்மத்திற்கு கட்டுப்பட்டு எதிர்வினையாற்ற தயங்கினர். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் கண்டன அறிக்கை வெளியிட்டார் congress கட்சியின் மூத்த தலைவர் திண்டிவனம் ராமமூர்த்தி. ராஜீவ்காந்தியின் மரணம் நிகழ்ந்து ஒரு மாத காலம் கழித்தே தேர்தல் நடந்தது. இடைப்பட்ட காலத்தில் அதிமுகவும் இந்திரா காங்கிரசும் மக்களை சந்திக்கவே இல்லை. ஆனாலும் அதிமுகவும் அதன் தோழமை கட்சிகளும் ஒன்றிரண்டை தவிர எல்லா இடங்களையும் கைப்பற்றின. இது எதனால் நிகழ்ந்தது? ராஜீவ்காந்தியின் மீது வைத்திருந்த நேசத்தை வெளிக்காட்டும் முகமாகவே மக்கள் தங்கள் வாக்குகளை அவருடைய congress கட்சிக்கும் அவரது ஆதரவு பெற்ற அதிமுகவிற்கும் அளித்தனர். இதுதான் உண்மையான நிலைமை. இதை மூடி மறைத்து திசை திருப்பி ஜெயலலிதா பேசுவது அவரை அவரே ஏமாற்றிக் கொள்ளும் வீண் முயற்சி என்று ஜெயலலிதாவை கண்டித்தார் திண்டிவனம் ராமமூர்த்தி.
இப்படி ஒரு கண்டன அறிக்கையை திண்டிவனம் ராமமூர்த்தி வெளியிட்டவுடன் அதிமுக congress இடையே இடைவெளி விழத் தொடங்கியது. உண்மையில் திண்டிவனம் ராமமூர்த்தி பேசியதற்கு ஒரு காரணம் இருந்தது. ராஜீவ்காந்தி இறப்பதற்கு முன்னர் நடந்த முதற்கட்ட தேர்தல்களிலெல்லாம் congress கட்சி குறைவான இடங்களை பெற்றிருந்தது. ராஜீவ்காந்தியின் படுகொலைக்கு பிறகு நடைபெற்ற இரண்டாம் கட்ட தேர்தல்களில் அதிக இடங்களை பெற்றிருந்தது. அதைத்தான் திண்டிவனம் ராமமூர்த்தி சுட்டிக்காட்டியிருந்தார். ஆனால் ஜெயலலிதாவின் பேச்சும் திண்டிவனம் ராமமூர்த்தியின் எதிர்வினையும் அதிமுக congress இடையேயான கசப்பை அதிகரிக்கச் செய்தது. ஜெயலலிதா congress இடையிலான உறவில் விரிசல் ஆரம்பித்த தருணத்தில் ஜெயலலிதாவை மற்றொரு பிரபலமும் எதிர்க்க துணிந்தார். அவர் தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். மாப்பிள்ளை, மன்னன் என தனது படங்களில் பெண்கள் அதிகாரத்திற்கு வருவதை விமர்சிக்கும் போக்கை கொண்டவர் ரஜினிகாந்த். முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கும் நடிகர் ரஜினிகாந்திற்கும் போயஸ் தோட்டத்தில் அருகருகே வீடு. முதலமைச்சர் ஜெயலலிதாவின் வாகனம் செல்வதற்காக அடிக்கடி ரஜினிகாந்தின் வாகனம் நிறுத்தப்பட்டதாகவும் அதன் காரணமாக ரஜினி இடையூறுகளை சந்திக்க நேர்ந்ததாகவும் பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டன. அந்த செய்திகள் ரஜினி ரசிகர்கள் மத்தியில் கோபத்தை வரவழைத்தன. ரஜினி ரசிகர்களுக்கும் அதிமுகவினருக்கும் இடையே ஆங்காங்கே மோதல் வெடித்தது. ரஜினிகாந்த் ஜெயலலிதா இடையில் மோதல் போக்கு நிலவுகிறது என்ற பேச்சு அடிபட்டுக் கொண்டிருக்கும் பொழுதுதான் பாட்ஷா பட வெற்றி விழா நடைபெற்றது. சத்யா மூவிஸ் தயாரிப்பில் வெளியான பாட்ஷா திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. படத்தின் தயாரிப்பாளர் ஆர் எம் வீரப்பன் ஜெயலலிதா அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார். அப்படிப்பட்ட ஆர் எம் வீரப்பனை மேடையில் வைத்துக் கொண்டு பாட்ஷா வெற்றி விழாவில் ரஜினிகாந்த் பேசிய பேச்சு பெரிய அளவில் சர்ச்சையை கிளப்பியது. அப்பொழுது மணிரத்னம் இயக்கிய பம்பாய் திரைப்படத்திற்கு மத அடிப்படைவாதிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மணிரத்னம் வீட்டிலும் குண்டுவீச்சு சம்பவம் நடைபெற்றது. தமிழகத்திலும் குண்டுவெடிப்பு கலாச்சாரமா என்ற பத்திரிகைகள் வியப்புடன் எழுதின. அந்த சம்பவத்தை மனதில் வைத்துக் கொண்ட ரஜினிகாந்த், தமிழகத்தில் வெடிகுண்டு கலாச்சாரம் பெருகி வருகிறது, அதனை அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பேசினார். தன்னுடைய அமைச்சரை மேடையில் வைத்துக் கொண்டே தனது அரசை விமர்சிக்கிறார் ரஜினி என்று ஜெயலலிதா ஆத்திரப்பட்டார். அதன் விளைவு ஆர் எம் வீரப்பன் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார். தன்னால் தான் ஆர் எம் வீரப்பனின் அமைச்சர் பதவி போய்விட்டது என்று வருத்தப்பட்டு அறிக்கை வெளியிட்டார் ரஜினிகாந்த். உடனே அதிமுக அமைச்சர் எஸ் டி சோமசுந்தரம், எங்கள் கட்சிக்குள் நடக்கும் மாற்றங்கள் குறித்தோ தமிழக அமைச்சரவை மாற்றம் குறித்தோ அறிக்கை வெளியிடுவதற்கு ரஜினிகாந்த் யார் என்று கண்டன அறிக்கை வெளியிட்டார். அதன் தொடர்ச்சியாக அதிமுகவினரால் ரஜினி ரசிகர்கள் ஆங்காங்கே தாக்கப்பட்டனர் என்ற செய்தி வெளியானது. ரஜினிகாந்த் ஜெயலலிதா மோதலை அதிகரிக்கும் விதமாக அடுத்த சம்பவமும் அரங்கேறியது.
நடிகர் சிவாஜி கணேசன் செவாலியர் விருது பெற்றதற்கு தமிழக அரசு பாராட்டு விழா எடுத்தது. அந்த விழாவில் நன்றியுரையாற்றும் பொறுப்பு ரஜினிகாந்திற்கு வந்து சேர்ந்தது. அதில் பேசிய ரஜினிகாந்த், சமீபத்தில் திரைப்பட கலைஞர்களுக்காக அமைக்கப்பட்ட திரைப்பட நகருக்கு எம்ஜிஆர் அல்லது சிவாஜி நகர் என்ற பெயரைத்தான் வைத்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி பெயர் வைக்கவில்லை, பரவாயில்லை. இப்பொழுது சிவாஜி என்ற இந்த மகா கலைஞனுக்கு விழா எடுத்து அந்த தவறை சரி செய்து விட்டீர்கள் என்று பேசினார். அந்த பேச்சில் ஜெயலலிதாவை வெளிப்படையாக பாராட்டியது போல் தோன்றினாலும் மறைமுகமாக ஜெயலலிதாவை விமர்சித்திருந்தார் ரஜினிகாந்த். ரஜினிகாந்தின் அந்த விமர்சனத்தை ஜெயலலிதா ரசிக்கவில்லை. ஏனென்றால் அந்த திரைப்பட நகருக்கு ஜே ஜே நகர் என்று தனது பெயரை வைத்திருந்தார் ஜெயலலிதா. அதைத்தான் ரஜினிகாந்த் விமர்சனம் செய்து பேசியிருந்தார். அதற்கு அமைச்சர் செங்கோட்டையன் எதிர்வினையாற்றி கண்டன அறிக்கை வெளியிட்டார். இவ்வாறாக அமைச்சர்கள் நேரடியாக விமர்சிக்கும் அளவிற்கு ஜெயலலிதா அரசுடன் மோதத் தொடங்கியிருந்தார் ரஜினிகாந்த். இப்படி ஒரு பரபரப்பான சூழலில்தான் ஜெயலலிதாவிற்கும் தமிழக காங்கிரஸ் தலைமைக்குமான மோதல் போக்கும் அதிகரித்துக் கொண்டே வந்தது. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி ஜெயலலிதா அரசில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது, விடுதலை புலிகளின் நடமாட்டம் அதிகரித்து விட்டது என்று குற்றம் சாட்டினார். உடனே அமைச்சர் நெடுஞ்செழியனிடமிருந்து பதில் அறிக்கை வந்தது. வியப்பு என்னவென்றால் வாழப்பாடி ராமமூர்த்தியின் விமர்சனத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைமை மறுப்பு வெளியிட்டது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை தங்களை மனநிறைவு கொள்ளச் செய்கிறது. விடுதலை புலிகளின் நடவடிக்கையை கட்டுப்படுத்த ஜெயலலிதா அரசு எடுத்துள்ள நடவடிக்கை தங்களுக்கு நிறைவை தருகிறது என்றார் மத்திய உள்துறை அமைச்சர் எஸ் பி சவான். தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி முதலமைச்சர் ஜெயலலிதாவை விமர்சிக்கிறார். ஆனால் காங்கிரஸ் கட்சியின் டெல்லி தலைமையோ ஜெயலலிதாவிற்கு புகழாரம் சூடுகிறது. இந்தியாவில் வேறெங்கும் நிலவாத வித்தியாசமான அரசியல் முரண் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக விமர்சனங்கள் எழுந்தன. அதிமுக தமிழக காங்கிரஸ் இடையிலான விரிசலை அதிகப்படுத்தும் விதமாக எட்டாம் உலக தமிழ் மாநாடு சம்பவங்கள் அரங்கேறின. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் தேதி முதல் ஐந்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக உலகத் தமிழ் மாநாடு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. அதில் பிரதமர் நரசிம்மராவ் கலந்து கொண்டது கடும் விமர்சனத்துக்குள்ளாகியது. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி ராஜீவை அவமதித்த ஜெயலலிதா அரசு நடத்தும் மாநாட்டில் பிரதமர் நரசிம்மராவ் கலந்து கொண்டால் காங்கிரஸ் கொடிகள் இறக்கப்படும் என்றும், காங்கிரஸ்காரர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டால் அவர்கள் உடலில் காங்கிரஸ் ரத்தம் ஓடவில்லை என்று அர்த்தம் என்று கடுமையாக சாடினார். ஜெயலலிதா எதிர்த்த தமிழக காங்கிரஸ், ஜெயலலிதாவால் நீக்கப்பட்ட ஆர் எம் வீரப்பன், ஏற்கனவே ஜெயலலிதாவுடன் முரண்பட்டிருந்த திருநாவுக்கரசுவின் எம்ஜிஆர் அதிமுக, பன்ருட்டி ராமச்சந்திரனின் மக்கள் நல உரிமை கழகம் என ஜெயலலிதா எதிர்ப்பு கூட்டணி ஒன்று அறிவிக்கப்படாமல் உருவாகியிருந்தது. அந்த கூட்டணிக்கு ரஜினியின் ஆதரவை பெற விரும்பினார் R M Veerappan. R M வீரப்பனின் விருப்பத்தையும் ரஜினி ஏற்றுக்கொண்டார்.
அதனைத் தொடர்ந்து பிரதமர் நரசிம்மராவை சந்தித்தார் ரஜினிகாந்த். அதற்கான ஏற்பாடுகளை மூப்பனார் செய்து கொடுத்தார். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் ரஜினியின் ஆதரவை பெறுவதை விட ரஜினியை நேரடி அரசியலுக்கு வர வேண்டும் என்பதிலேயே நரசிம்மராவ் முனைப்பு காட்டினார். ஆனால் ரஜினிக்கு அதில் விருப்பமில்லை. பிறகு நரசிம்மராவிடமிருந்து எந்த ஒரு அழைப்பும் வராத நிலையில் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்தார் ரஜினி. தமிழக congress தலைவர் குமரி அனந்தன் அதிமுகவுடனான கூட்டணியை விரும்பாத சூழலில் அதிமுகவும் காங்கிரசும் கூட்டணி அமைத்திருப்பதாக காங்கிரசின் டெல்லி தலைமை அறிவித்தது. அந்த அறிவிப்பு தமிழக congress தலைவர்கள் மத்தியில் கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. முக்கிய தலைவர்கள் பெரும்பாலானோர் அதிமுக கூட்டணிக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்தனர். அதிமுகவுக்கு ஆதரவாக நான் பிரச்சாரம் செய்ய மாட்டேன் என்று அழுத்தமாக கூறினார் மூப்பனார். அப்பொழுது சத்தியமூர்த்தி பவனில் congress கட்சி கொடி இறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. congress தொண்டர்கள் மத்தியில் முக்கியமான உரை ஒன்றை நிகழ்த்தி பேசினார் மூப்பனார். அந்த பேச்சுத்தான் அந்த தேர்தலில் மிகப்பெரிய திருப்பு முனை பேச்சாக மாறியது. மானத்தோடு வாழ வேண்டும் என்று கூறிவிட்டு லட்சக்கணக்கான தொண்டர்களை பலி கொடுக்க மாட்டேன், நான் தான் முதல் பலியாக இருப்பேன் என்றார் மூப்பனார். அதன் பொருள் congress அதிமுக கூட்டணியை ஆதரித்து congress கட்சிக்குள்ளேயே இருக்க மாட்டேன், மாற்று முயற்சிகளில் ஈடுபடுவேன் என்பதுதான். ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பது என்று நரசிம்மராவ் எடுத்த முடிவுக்கு எதிராக மூப்பனார் தலைமையில் ஏராளமான congress தலைவர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் அணிவகுத்தனர். முக்கியமாக ப Chidambaram, Arunachalam, S R Balasubramaniam, Peter Alphonse போன்றோர் மூப்பனாரின் பக்கம் வந்தனர். சத்தியமூர்த்தி பவன் மூப்பனார் ஆதரவாளர்களின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. congress என்றாலே அது மூப்பனார்தான் என்ற அளவிற்கு செல்வாக்கு பெருகியது. அந்த பின்னணியில்தான் tamil maanila congress என்ற புதிய கட்சியை தொடங்க தயாரானார் மூப்பனார். மின்னல் வேகத்தில் tamil maanila congress ஆரம்பிக்கப்பட்டது. அதே வேகத்தில் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு சைக்கிள் சின்னம் பெறப்பட்டது. அவருடைய பின்னணியில் ப சிதம்பரம் ஆற்றிய பங்களிப்பு அபரிமிதமானது. அவருடைய பல்லாண்டு கால அரசியல் நிர்வாக அனுபவம் தமாக என்கின்ற புத்தம்புதிய கட்சிக்கு தனி சின்னத்தை பெற்று தந்தது. பின்னர் பத்திரிகையாளர் துக்ளக் சோவின் முயற்சியால் திமுக தமாக கூட்டணி உருவாகியது. அந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய நட்சத்திர பலம் பிரச்சாரத்திற்காக கிடைத்தது. அவர் சூப்பர் ஸ்டார். திமுக தமாக கூட்டணியில் தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு நாற்பது தொகுதிகளும் நாடாளுமன்ற மக்களவைக்கு இருபது தொகுதிகளும் தமாகவுக்கு ஒதுக்கப்பட்டது. ஜெயலலிதா எதிர்ப்பு என்ற அடிப்படையில் திமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளேன், ஜெயலலிதாவை வீட்டிற்கு அனுப்புவதுதான் எனது நோக்கம் என்று தமிழகம் முழுவதும் மூப்பனார் பிரச்சாரம் செய்தார். அந்த தேர்தலின் முடிவில் நாற்பது சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்ட தமாக முப்பத்து ஒன்பது தொகுதிகளை கைப்பற்றியது. அதேபோல மக்களவை தொகுதிகளில் நூறு சதவிகித வெற்றியை பெற்றது தமாக.
ஜெயலலிதாவை வீட்டிற்கு அனுப்புவேன் என்று சொல்லி தொடங்கப்பட்ட மூப்பனாரின் tamil maanila congress தனது நோக்கத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றியது. தமிழக அரசியல் வரலாற்றின் தவிர்க்க முடியாத அத்தியாயம்.